மரணிக்கும் போது மன்மோகன் சிங்கிடம் இருந்த ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? வியந்து போன உலக நாடுகள். காமராஜரையே மிஞ்சிய எளிமை. அதாவது இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வரை இந்தியாவில் பிரதமராக இருந்தவர்தான் இந்த மன்மோகன் சிங். இந்தியாவுக்கு எத்தனையோ பிரதமர்கள் வரலாம் போகலாம். ஆனால் மன்மோகன் சிங்கிடம் ஒரு தனி சிறப்பம்சம் இருக்கிறது. ஆமாங்க, இந்தியா பெருமளவு பொருளாதார சரிவை சந்தித்து கொண்டு இருந்த நேரம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருடம். அந்த சமயத்தில் பொருளாதார வல்லுநராக இருந்த மன்மோகன் சிங் தான் இந்தியாவின் பொருளாதாரத்தை மிகவும் மேம்படுத்தினார். அதாவது எளிமையாக புரியும்படி சொல்ல வேண்டுமென்றால், இவர் மட்டும் அந்த நேரத்தில் இல்லை என்றால் இந்தியாவின் நிலைமை தற்போது இருக்கும் பசி கொடுமைகள் நிறைந்த நாடுகளில் ஒன்றாக மாறியிருக்கும். இவர் இல்லை என்றால் மற்றொருவர் அதை செய்திருப்பாரா என்றால் அது கேள்விக்குறிதாங்க. ஆனால் மன்மோகன் சிங்கின் அந்த ஒரு செயல்பாட்டுக்கு இந்த ஒட்டுமொத்த இந்தியாவும் அவருக்கு கடமைப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராவது வருடத்தில் இந்தியாவின் பொருளாதாரத்தை மட்டும் உயர்த்தவில்லை. சரியாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சர்வதேச அளவில் இந்த உலகத்தின் பொருளாதாரத்தையே உயர்த்தும் அளவுக்கு திறமை வாய்ந்தவர்தான் இவர். ஆமாங்க, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உலக பொருளாதார நிபுணர்களின் முக்கியத்துவம் வாய்ந்த தலைவராக இவர் இருந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவருக்கு அரசியலில் எப்போதுமே ஈடுபாடு இருந்தது கிடையாது. காங்கிரஸ் கட்சியின் கட்டாயத்தால் தான் இவர் அரசியலில் பயணித்து வந்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இவர் ஆன்மீகத்திலும் பக்தியிலும் மிகவும் ஆழமாக பயணித்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் இவரது செயல்பாடுகள் அனைத்தும் மிக மிக பிரம்மாண்டமாக இருந்தாலும் இவர் மட்டும் தன்னை எந்த இடத்திலும் முன்னிலைப்படுத்தியதே கிடையாது. அதாவது தனக்கு புகழ் வெளிச்சம் தேவையே இல்லை, நாடு நன்றாக இருந்தால் மட்டுமே போதும் என்று இரவு பகல் பாராமல் உழைத்தவர்தான் மன்மோகன் சிங். குறிப்பாக இப்போது நாம் அனைவரும் பயன்படுத்தும் ஆதார் அட்டை என்ற ஒன்றை முதல் முறையாக அறிமுகப்படுத்தியதே இவர்தான். இவரின் யோசனைதான் ஆதார் அட்டை என்ற ஒன்று உருவாக முழு முதல் காரணமாக அமைந்தது. மேலும் அப்படியாக இருந்த இவர் வாழும்போதும் சரி, இப்போதும் சரி, அதாவது மரணித்த போதும் சரி, எப்போதுமே எளிமையாகவே இருந்திருக்கிறார். மேலும் என்னதான் இவர் அரசியலில் இருக்கும்போது இவரது சொத்து மதிப்பு பதினைந்து கோடியிலிருந்து இருபது கோடி வரையிலும் இருக்கலாம் என்றும் சொல்லப்பட்டாலும் இவரது வாழ்க்கை முறை என்பது மிகவும் எளிமையாகவே இருந்துள்ளது. அதற்கு உதாரணம், இவர் இவர் வாழ்நாள் முழுவதும் இருபத்தெட்டு ஆண்டுகளாக ஒரே ஒரு காரை தான் பயன்படுத்தியிருக்கிறார். அதுவும் ஏழை எளிய மக்கள் கூட இப்போது இவர் பயன்படுத்திய காரை புதிதாக வாங்குவதற்கு கூட கண்டிப்பாக யோசிப்பார்கள். ஏனென்றால் இவர் நினைத்திருந்தால் எத்தனையோ உயர் ரக கார்களை பயன்படுத்தியிருக்கலாம்.
ஆனால் இவர் பயன்படுத்திய கார் என்பது மிக மிக மலிவு விலை கார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இவர் இறக்கும்போது இவரிடம் சொல்லிக் கொள்ளும்படி பெரிதாக எந்த சொத்துக்களும் இவருக்கு இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஏழ்மையின் சிகரம் என்று அழைக்கப்படும் தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் காமராசர் அவர்கள் இறக்கும்போது அவரிடம் வெறும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மன்மோகன் சிங்கிடமோ அது கூட இல்லை என்ற தகவலும் வெளியாகி பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. ஆமாங்க, இவர் தனக்கென்று தனியாக பணத்தை வைத்து கொள்ள மாட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இவருக்கு என்னதான் பங்களா போன்ற வீடுகள் இருந்தாலும் இவர் எப்போதுமே அதுபோல வீடுகளில் வாழ்ந்ததில்லை என்றும் இவருக்கென்று வசிப்பதற்கு எளிமையான ஒரு ஏழை எளிய மக்கள் வாழும் வீடு போல ஒன்றில்தான் இவர் விருப்பப்பட்டு வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆகவே இவரது இறப்பிற்கு பிறகுதான் தெரிகிறது ஏழ்மையின் சிகரமான காமராஜரையே மிஞ்சும் அளவுக்கு இவர் வாழ்ந்திருக்கிறார் என்று. சரி, நீங்க சொல்லுங்க, மன்மோகன் சிங்கின் இந்த பிரிவை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.